iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாங்கள் ஓர் கவிதையோடு உங்களை சந்திக்கிறோம். வாசிப்பவர் டென்சி கிஷோர், வரிகள் தீபிகா. கடிதங்கள் வெறும் காகிதங்கள் அல்ல. கடிதங்கள் வெறும் காகிதங்கள் அல்ல. அவை ஒரு காலத்தின் காவியங்கள். அவை ஒரு காலத்தின் காவியங்கள். அன்பின் எழுத்துருவ ஆவணங்கள் கடிதங்கள். அன்பின் எழுத்துருவ ஆவணங்கள் கடிதங்கள். பாசத்தின் வாசம் நிறைந்த பவித்திரமான வார்த்தைகளை சுமந்து கொண்டு வந்தவை. பாசத்தின் வாசம் நிறைந்த பவித்திரமான வார்த்தைகளை சுமந்து கொண்டு வந்தவை. எத்தனையோ சொல்ல முடியாத உயிர் பிரியத்தின் பாரம். எத்தனையோ சொல்ல முடியாத உயிர் பிரியத்தின் பாரம் இந்த உன்னத பாதை வழியாகத்தான் இறக்கி வைக்கப்பட்டன. இந்த உன்னத பாதை வழியாகத்தான் இறக்கி வைக்கப்பட்டன. பல பிரிவு கொழுந்துகளின் தீச்சுடர்களை சாந்தப்படுத்தி வைத்த சாதனம் கடிதங்கள்தான். பல பிரிவு கொழுந்துகளின் தீச்சுடர்களை சாந்தப்படுத்தி வைத்த சாதனம் கடிதங்கள்தான். கண்ணீரால் எழுதப்பட்டு கண்ணீராலேயே வாசிக்கப்படுகிற பல கடிதங்களில் அழியா அன்பு எப்போதும் உயிரோடு இருந்து கொண்டே இருந்தது. கண்ணீரால் எழுதப்பட்டு கண்ணீராலேயே வாசிக்கப்படுகிற பல கடிதங்களில் அழியா அன்பு எப்போதும் உயிரோடு இருந்து கொண்டே இருந்தது. ஞாபக முகங்களை காவி வரும் கடித படகுகள் பிரிந்து துடிக்கும் இரு இதயங்களுக்கு இறையுருவாக தெரிந்த காலங்கள் கடிதங்களின் காலங்கள். ஞாபக முகங்களை காவி வரும் கடித படகுகள் பிரிந்து துடிக்கும் இரு இதயங்களுக்கு இறையுருவாக தெரிந்த காலங்கள் கடிதங்களின் காலங்கள். மை சிந்தும் கையெழுத்துக்களில் கொலுவிருக்கும் உணர்வின் மகரந்தங்களை கடிதங்கள் கடல் தாண்டி காடு தாண்டி வான் தாண்டி வயல் தாண்டி கொண்டு போய் சேர்த்தன. மை சிந்தும் கையெழுத்துக்களில் கொலுவிருக்கும் உணர்வின் மகரந்தங்களை கடிதங்கள் கடல் தாண்டி காடு தாண்டி வான் தாண்டி வயல் தாண்டி கொண்டு போய் சேர்த்தன. கடிதங்களுக்காக எதிர்பார்த்திருந்த காத்திருப்பு நாட்கள் பரவசம் மிகுந்தவை. உரைமுனைகளை கிழிக்கும் போது இதயம் கொள்ளும் உற்சாக பரவசம் சொல்லி அனுபவிக்க முடியாத பெருஞ்சுகம். கடிதங்களுக்காக எதிர்பார்த்திருந்த காத்திருப்பு நாட்கள் பரவசம் மிகுந்தவை. உரைமுனைகளை கிழிக்கும் போது இதயங்கொள்ளும் உற்சாக பரவசம் சொல்லி அனுபவிக்க முடியாத பெருஞ்சுகம். காதல் வளர்த்த இடம், கவிதை வளர்த்த இடம், கற்பனை வளர்த்த இடம், உறவு வளர்த்த இடம், எல்லாவற்றிற்கும் மேலாய் தமிழை வளர்த்த இடம் யாவுமே இந்த கடித மேடைகள்தான். காதல் வளர்த்த இடம், கவிதை வளர்த்த இடம், கற்பனை வளர்த்த இடம், உறவு வளர்த்த இடம், எல்லாவற்றிற்கும் மேலாய் தமிழை வளர்த்த இடம் யாவுமே இந்த கடித மேடைகள்தான். இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.